கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லுவோம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the power of oneness. என்னதுங்க? The power of oneness, ஒருமனப்படுதலின் வல்லமை என்ன அப்படின்றத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து உக்காந்த உடனே எனக்கு ஆண்டவர் அதை குறித்த ஒரு காரியத்தை அவர் சொன்னதுனால சொல்றேன். Thank you Jesus. ஒரு மனம், புரியுதுங்களா? ஒரு மனம், ஒரு மனம் அப்படின்றதுக்கு ஒரு பவர் இருக்கு, ஒரு வல்லமை இருக்குது. நமக்கு அந்த வல்லமை என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையிலே நிறைய காரியங்களை வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும், நிறைய காரியங்களை செய்ய முடியும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, வேதத்திலிருந்து ஒரு அழகான வேத பகுதியை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19வது வசனம் சொல்கிறது, அல்லாமலும் உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஜெபம் அப்படின்றது வந்து நாமும் காடு. ஆனா இங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க 2 பேர் ஒருமனப்படும் பொழுது, புரியுதுங்களா? நீங்க 2 பேர் ஒருமனப்படும் பொழுது நீங்க எந்த காரியத்தை குறித்து கேட்டாலும் இந்த பூமியில உங்களுடைய இருதயம் ஒருமனப்பட்டு என்னை நோக்கி பார்க்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று அவர் சொல்லுகிறார். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அங்கிருந்து ஒண்ணு கொடுக்கல அப்படின்னா இங்க நம்ம ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப இங்க நம்ம ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய தேவன் அதை நமக்கு கொடுக்க வேண்டும். அப்படி பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திலிருந்து நம்ம ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்வது என்பது சாதாரணமான ஒரு காரியம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம கேட்கறதுலயே ஆண்டவர் கொடுத்துருவாரு, கேட்கறதெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கட்டாயமா அது நடக்கவே நடக்காது. நன்மையான காரியங்கள் தேவனிடத்திலிருந்து வரும். அப்படிப்பட்ட நன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்வது சாதாரணமான ஒரு காரியம் கிடையாது. ஆனா அந்த காரியங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா, பிதாவினுடைய வலது பாரிசத்துல உட்கார்ந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஒரு உதாரணத்துக்கு, நீங்க தேவனுடைய சன்னிதானத்துல ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜெபம் நேரா கிறிஸ்து கிட்ட போகுது, அதாவது பிதா கிட்ட போகுது, பரலோகத்துக்கு நேரா அது போகிறது, தூபமாக அது மாறுகிறது. மாறி அது பிதா கிட்ட போகும்பொழுது யோசிச்சு பாருங்களேன், அந்த காரியத்திற்காக அது நடக்கணுன்றதுக்காக கிறிஸ்து என்ன பண்றாரு அப்படின்னா, பக்கத்துல உட்கார்ந்து நமக்காக பரிந்து பேசுகிறார். அப்போ ஒரு ஜெபம் கேட்கப்படுவதற்கு இவ்வளோ காரியங்கள் இருக்கிறது. பரிந்து பேசுகிற ஒரு நபர் கிறிஸ்து என்ன பண்றார், அங்க பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இன்னொரு ஒரு அழகான ஒரு விஷயம் ஜெபத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கண்ணை மூடி ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் வேண்டிக் கொள்வது வேண்டியது இன்னதென்று நீங்கள் அறியாது இருக்கிறபடியினால், அப்போ ஆவியானவர் என்ன பண்றாரா, நமக்குள்ளிருந்து வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோட நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அப்போ ஒரு ஜெபம் எப்படி நடக்குது பாருங்களேன். நம்ம நினைக்கிறோம் ஜெபம் தானே நம்ம பண்றோம் அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த ஜெபத்துல தேவனுடைய பகுதி இருக்கு பாத்தீங்களா, தேவனுடைய பார்ட், அந்த பிரேயர்ல தேவனுடைய பார்ட் என்னன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இது எப்படி வந்து தேவன் வந்து இணைந்து ஒரு சாதாரண ஜெபத்துக்கே பரலோகம் இணைஞ்சு எப்படி செயல்படுறது அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? சோ நம்ம என்ன ஜெபம் பண்ணணும், எதுக்கு ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரியல. அது நமக்கு தெரியாததுனால ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் பாத்தீங்களா, அந்த ஆவியானவர் மூலமா நமக்குள்ளிருந்து ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறதாம். அப்போ இந்த ஜெபத்தை நமக்குள்ள இருந்து செய்யறதே யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆவியானவர் தான். அது அது அதாவது அந்த ஜெபத்தினுடைய மிக முக்கிய பங்கு ஆவியானவர் எடுத்துக்கொள்ளுகிறார். அவர் என்ன பண்றாராம், ஜெபிக்கிறாராம், நமக்குள்ள இருந்து ஜெபிக்கிறாராம். ஜெபிச்ச உடனே இந்த ஜெபம் எங்க போகுது அப்படின்னா பரலோகத்துக்கு போகுது, பிதாவினுடைய சன்னிதானத்துக்கு போகுது. அந்த ஜெபத்துக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா பரிந்து பேசுகிறாராம். பரிந்து பேசினதுக்கு அப்புறம் தான் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து நன்மையான எல்லா ஈவுகளும் நமக்கு இந்த பூமியிலே உண்டாகிறது. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம்மளுடைய ஜெபங்களுக்கு பதில கொடுக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிதாவாகிய தேவன் தான். ஆனால் அந்த பதிலை பெற்று கொடுப்பதற்கு ரெண்டு பேர் ஒருமனப்படுறாங்க ஆவியில. மறுபடியும் சொல்றேன், நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த வசனத்தின் படி நான் உங்களுக்கு இந்த காரியத்தை புரிய வைக்க விரும்புகிறேன். பூமியில் இருவர் ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும். புரியுதுங்களா? ஆனா இங்க ஆவியானவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்மள அவரோட இணைச்சி, அவர் நம்மளோட இணைச்சி, இந்த பூமியில ஆவியானவரோட நம்மள இணைச்சிடுறாரு. அப்ப ரெண்டு பேரும் என்ன பண்ணிடுறோம், இணைக்கப்படுறோமா? இது வந்து இந்த பூமியில நடக்கிற ஒரு காரியம். அப்போ பூமியில நம்ம என்ன பண்றோம், இணைக்கப்படுறோம். புரியுதுங்களா? இப்ப இணைக்கப்பட்ட உடனே அந்த ஜெபம் பரலோகத்துக்கு போகுது. பரலோகத்துக்கு போகும்போது நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் தான் அந்த ஜெபத்தை செய்யறாரு.
ஆவியானவரும் கிறிஸ்துவும் இணைஞ்சு என்ன பண்றாங்கன்னா அந்த ஜெபத்தை பிதா கிட்ட கொண்டு போறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அங்கேயும் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆவியிலே இருவர் ஒருமனப்படுகிறார்கள். இங்க மாம்சத்துல நம்ம என்ன பண்றோம்? நான் ஜெபம் பண்றேன்னு வச்சுங்களேன். நான் ஜெபம் பண்ணும்போது ஆவியானவர் என் கூட இணைகிறாரு. அப்புறம் மாம்சமும் ஆவியும் இணைக்கப்பட்டு ஒரு ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. அந்த ஜெபம் வந்து அனுப்பப்படுகிறது. இப்போ ஆவியானவரும் கிறிஸ்துவும் என்ன பண்றாங்கன்னா இணைகிறார்கள் ஜெபத்துல. அப்போ ஆவியும் ஆவியும் என்ன பண்ணுது? இணைக்கப்பட்டு ஆவியா இருக்கிற தேவனுக்கு நேரா அந்த ஜெபம் போகுது. ஜெபம் போனதுக்கு அப்புறம் அந்த ஜெபம் என்ன பண்றாருன்னா, பிதாவாகிய தேவன் அந்த ஜெபத்திற்கு பதிலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அப்போ ஒரு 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 நம்ம சாதாரண ஒரு ஜெபம் பண்றதுக்கே இவ்ளோ காரியங்கள் வந்து இதுல நடக்குது ஒரு ஜெபத்துல. அப்ப யோசிச்சு பாருங்க, ஜெபம் அப்படின்றது சாதாரணமான ஒரு காரியம் கிடையாது. தேவனிடத்திலிருந்து நம்ம ஒரு காரியத்தை கேட்டு பெற்றுக்கொள்வதற்கு இவ்ளோ மறைமுகமாக இவ்ளோ காரியங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாம நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அதனால நம்மளுடைய பார்ட் இந்த ஜெபத்துல ஒரு சிறிய பகுதி தான். ஆனா பெரிய பகுதிய பரிசுத்த ஆவியானவர் பண்றாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பண்றாரு. அது பரலோகத்துக்கு நேரா போகிறது. தேவன் அந்த ஜெபத்துக்கு எஸ் அப்படின்னு சொல்லும்படிக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒருமனப்படுறாங்க. ஆவியானவர் நம்ம கூட சேர்ந்து ஒருமனப்பட்டு, இல்லைன்னா நாம ஆவியானவரோட இணைந்து அந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் போது அது பவர்ஃபுல்லான ஒரு தூபமாக பிதாவுக்கு நேராக என்ன பண்ணுது? போகிறது. அப்போ இந்த ரெண்டு பேர் ஒருமனப்படுறதுன்றது மாம்சமும் ஆவியும் ஒருமனப்படுகிறது, ஆவியும் கிறிஸ்துவும் ஒருமனப்படுகிறாரு. அப்புறம் பரலோகத்துல கிறிஸ்துவும் பிதாவும் ஒருமனப்பட்டுதான் இந்த ஜெபத்திற்கான பதிலை நமக்கு என்ன பண்றாங்க? பெற்று கொடுக்கறாங்க, நமக்கு கொடுக்கறாங்க. பிதா கிட்ட இருந்து அது வருது. அப்ப யோசிச்சு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு மனம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு சாதாரண ஜெபத்துக்கே இவ்வளவு, அந்த ஜெபத்துக்கு பின்னாடி இவ்வளோ ஒருமன காரியங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். என்னைக்காவது இதை யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? என்னைக்காவது ஒரு ஜெபத்துக்கு பின்னாடி இவ்வளோ காரியங்கள் இருக்கிறதா, இவ்வளோ காரியங்கள் நடக்கிறதா அப்படின்னு சொல்லி நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? ஆனா உண்மையிலேயே அதுதான் நடக்குது.
இன்னொரு ஒரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஏன் காட் வந்து நம்மள ஜெபம் பண்ண சொல்றார் தெரியுமா? நம்ம ஜெபம் பண்ணாதாங்க அது அது வந்து பரலோகத்துக்கு நேராக, தேவனுக்கு நேரா போய் அது பூமிக்கு என்ன நன்மையை கொண்டு வரணுமோ, நம்ம வாழ்க்கைக்கோ, மற்றவங்க வாழ்க்கைக்கோ, தேசத்துக்கோ அந்த அந்த நன்மையை கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம ஜெபிச்சுதான் ஆகணும். நம்ம ஜெபம் பண்ணாதான் மாற்றம் வரும், இல்லைன்னா வராது. புரியுதுங்களா? அப்போ நம்மளும் ஆவியானவரும் ஒருமனப்படணும், ஆவியானவரும் கிறிஸ்துவும் ஒருமனப்படணும், கிறிஸ்துவும் பிதாவும் ஒருமனப்படணும். இதெல்லாம் நடந்தாதான் அந்த ஜெபத்திற்கான ஒரு பதில் பரலோகத்திலிருந்து நமக்கு உண்டாகிறது. புரிந்து கொள்ளுங்க. சாதாரண ஒரு விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பதில், நீங்க ஜெபம் பண்ணி உங்களுக்கு ஒரு பதில் வருது அப்படின்னா, அதற்கு பின்பதாக பரலோகத்துல இவ்வளோ காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு போதாதுன்னு இதுல இன்னொரு ஒரு பார்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கூட, புரியுது, நமக்குள்ள இருந்து பரிசுத்த ஆவியானவர் ஜெபம் பண்றாரு. இந்த ஜெபத்தை தூதர்கள் என்ன பண்றாங்க? ஆமா, கொண்டு போய் கொடுக்கறாங்க. ஸ்பிரிட்ல இவ்வளவு வேலை நடக்குது. தூதர்கள் வேலை செய்யறாங்க, ஆவியானவர் வேலை செய்யறாரு, கிறிஸ்து வேலை செய்யறாரு ஒரு ஜெபத்துக்கு. புரியுதுங்களா? ஏன் ஜெபம் அவ்வளவு பவர்ஃபுல்லானது, ஏன் ஜெபம் அவ்வளவு முக்கியமானதுன்னா, கண்ணுக்கு மறைவாக இவ்வளோ காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலே அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்திருப்போமா? ஆனா அதுதான் நடக்குது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க தனியா உட்கார்ந்து ஜெபம் பண்ற, மேபி நீங்க தனியா உட்கார்ந்து ஜெபம் பண்ணலாம். ஆனா உங்களுடைய ஜெபம் தனியா போறது கிடையாது. ஆவியானவர் மூலமா தூதனை கொண்டு கிறிஸ்துவின் இடத்துல, அப்புறம் பிதா கிட்ட, அப்புறம் மறுபடியும் அங்கிருந்து என்ன பண்ணுது, ரிசல்ட் வருது. இவ்வளவு விஷயம் நடக்குது ஜெபத்துல. அப்ப நீங்க தனிப்பட்ட முறையில ஜெபிக்கிற இந்த ஜெபத்துக்கு இவ்ளோ காரியங்கள் நடக்குது அப்படின்னா, நீங்க ரெண்டு பேர், அதாவது இந்த பூமியில ரெண்டு பேர் சேர்ந்து ஜெபம் பண்ணா அது எப்பேற்பட்ட பதிலையும் மாற்றத்தையும் கொண்டு வரும் அப்படின்றத நல்லா புரிந்து கொள்ளுங்க. இன்னொன்னு, ஏன் மனுஷன் ஜெபிக்கணும், ஏன் மனுஷனுடைய ஜெபத்துக்கு பரலோகம் காத்திருக்கிறது அல்லது அவ்வளவு முக்கியத்துவம் ஏன் கொடுக்கப்படுகிறது அப்படின்னா உங்களுக்கு நான் அந்த காரியத்தை சொல்லி புரிய வைக்கணும்.
தேவனுடைய பார்வையில பரலோகமும் பூமியும் ஒண்ணு. நல்லா புரிஞ்சுக்குங்க. தேவனுடைய பார்வையில ஆவிக்குரிய குடும்பம் அப்படின்றது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மட்டும் கிடையாது, மனுக்குலமும் அதுல ஒரு குடும்பம். நல்லா புரிஞ்சுக்குங்க. தேவன் அந்த திரியேகத்துவத்துல இன்னொரு ஒரு நபரா மனுஷன் இருக்கணும்னு விருப்பப்பட்டு மனுஷனை அதற்காக தான் அவர் உண்டாக்கினார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. வேதத்துல எங்க நீங்க பார்த்தாலும் அந்த திரியேகத்துவத்தையும் திரியேக தேவனுடைய வல்லமையும் நம்ம பார்க்க முடியும். இவங்க எல்லாம் சேர்ந்து யாருக்காக செயல்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மனுஷனுக்காக செயல்படுறாங்க. அப்ப மனுஷனுக்காக திரியேகத்துவம், பரலோகம், தேவதூதர்கள், இவ்வளோ காரியங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னா, அப்போ பரலோகத்துல திரியேகத்துவத்துல மனிதனுடைய முக்கியத்துவம் எவ்வளவு முக்கியமானது, அதாவது உங்களுடைய பிரசன்ஸ் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும். இதை நீங்க புரிஞ்சுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது. நம்ம கண்ணுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கிறது. அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், வேற லெவல்ல வந்து நம்ம ஸ்பிரிச்சுவலி முன்னேறி போயிட்டே இருக்கலாம். ஸோ எனிமி என்ன பண்றான் அப்படின்னா, இந்த கண்ணு திறந்துடக்கூடாது, ஆவிக்குரிய கண்ணு திறந்துடக்கூடாது. அதுக்காக நம்மளை டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். குடும்பம், ஃபேமிலி, பிள்ளை, அன்றாட தேவை, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, ஹவுஸ் ஓனர் பிரச்சனை, சொந்தக்காரங்க பிரச்சனை, பந்தக்காரங்க பிரச்சனை, எதுவுமே இல்லைனாலும் நம்மளே ஒரு பிரச்சனையை இழுத்து போட்டு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்போம். இப்படி எல்லாம் நடக்கும். ஏன் இதெல்லாம் தெரியுமா? உங்களுடைய கண்ணு திறந்துடக்கூடாது, வெளிப்பாடை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடாது. அது கிடைச்சிருச்சு, அது நடந்துருச்சு அப்படின்னா நீங்க ஸ்பிரிச்சுவலி நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆயிருவீங்க. நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆயிட்டீங்கன்னா உங்களை மறுபடியும் இறக்க முடியாது அப்படின்றது பிசாசுக்கு தெரியும். அதனாலதான் உங்களை நம்மளை வந்து ஏற விட மாட்டான். இறக்க வைக்கிறதுலயே கீழே டவுன்லயே நம்மளை கொண்டு போறதுக்கே அவன் பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பான் எனிமி. ஸோ பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பரலோக குடும்பம், அதாவது இப்படி சொல்றேன், தேவனும் நம்மளும், நல்லா புரிந்து கொள்ளுங்க, மனுக்குலமும் தேவனும், மாம்சமும் ஆவியும், இது ஒன்றாக இணைந்திருக்க வேண்டும் என்றுதான் தேவன் விரும்பினார்.
அதனாலதான் அந்த பரலோக குடும்பத்திலிருந்து மனுக்குலம் தனியா பிரிஞ்ச உடனே, புரியுதுங்களா நான் சொல்றது? திரியேகத்துவத்தை 3 காடுன்னு பார்க்காதீங்க, ஒரே கடவுள் தான். அந்த ஒரே தேவன் மனுக்குலத்தோடு ஆவியில இணைஞ்சிருந்தாரு. அப்போ இதுதான் ரெண்டு ஒன்னா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க, ரெண்டு என்ன ஆயிருக்கு? ஒன்னா இருக்கு. எனிமி என்ன பண்றான் அப்படின்னா, உள்ள வந்து ஒன்னா இருக்கிற இத ரெண்டா பிரிச்சிடுறான். என்ன பிரிச்சிடுறான்? ரெண்டா பிரிச்சிடுறான். God is so beautiful தெரியுமா? அவருடைய கிரியேஷன் கூட பாருங்களேன், வேற லெவலு. அவர் எதுவுமே வந்து ரெண்டு ரெண்டா வைக்கிறவர் இல்ல, எல்லாம் ஒன்னா வைக்கிறவர், ஒன்னா பாக்குறவர். ஒரு உதாரணத்துக்கு ஏவாள் ஆதாம் ரெண்டு பேர் தான். ஆனா இந்த ஏவாள் உருவாக்கப்படுவதற்கு முன்பதாக அவள் எங்க இருந்தாள்னு பாத்தீங்கன்னா ஆதாமுக்குள்ளதான் இருந்தாங்க. ஆதாமுக்குள்ள இருந்து தான் காட் என்ன பண்றாரு? செப்பரேட் பண்ணி ஏவாளை கொண்டு வர்றாரு. அப்போ மனிதன் இந்த ஏவாளை வெளியில கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே காடு அந்த ஏவாளை மனிதனுக்குள்ளே வைத்து ஒரு சரீரமாக வச்சிருந்தாரு. நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது இன்னும் உங்களுக்கு இப்படி சொல்லி புரிய வைக்கிறேன். மனுஷன் காடுக்குள்ள இருந்தான். ஏற்ற சமயம் வந்த உடனே காட் என்ன பண்றாரு? எல்லா கிரியேஷனையும் உருவாக்கிட்டு அவருக்குள்ள இருந்து மனுஷனை கொண்டு வராரு. புரியுதுங்களா? செப்பரேட் பண்றாரு. செப்பரேட் பண்ணாலும் மனுஷனும் காடும் ஆவியில இணைக்கப்பட்டிருக்கிறாங்க, அதுல மாற்றமே கிடையாது. புரிஞ்சுதுங்களா? இப்ப மனுஷனுக்குள்ள ஒரு ஒரு வாக்குத்தத்தத்தை அவர் மேல வந்து ஒரு பிளானை வந்து வச்சுதான் மனுஷனை வெளியில எடுக்கிறாரு, வெளியில கொண்டு வர்றாரு, ஆவியிலிருந்து வெளியில கொண்டு வர்றாரு. நீங்க கேட்கலாம், அது எப்படி பிரதர் வெளியில கொண்டு வர்றாரு? மனுஷன் வந்து கடவுளுக்குள்ள இருந்து எப்படி வந்து கொண்டு வரப்பட்டான் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். பல முறை இந்த வசனத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இருந்தாலும் உங்களுக்கு நான் மறுபடியும் காமிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது 26ல சொல்றாரு, நமது சாயல் நமது ரூபத்தின்படி. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த திரியேக குடும்பத்துக்குள்ள திரியேகத்துக்குள்ள தனக்குள்ள காட் என்ன பண்றாருன்னா மனுஷனை உண்டாக்குவோன்னு சொல்லி மனுஷனை உண்டாக்கணும்ன்ற ஒரு டிசையரை உள்ள வைக்கிறாரு. அந்த டிசையர் மூலமா ஆக்சுவலி மனுஷன் கடவுளுக்குள்ள உருவாக்கப்பட்டு விட்டான். மனுஷனை உண்டாக்குவோமாக அப்படின்னு சொல்லி மனுஷன் இந்த பூமியில பிறக்கிறதுக்கு முன்னாடி காடுக்குள்ள அவன் பிறந்துட்டான். காடுனுடைய சிந்தனையில பிறந்துட்டான், காடுனுடைய எண்ணத்துல பிறந்துட்டான், கடவுளுடைய ஆவிக்குரிய மண்டலத்துல அவன் ஏற்கனவே தோன்றிவிட்டான்.
அங்க தோன்றின அந்த தோன்றல தான் காட் என்ன பண்றாருன்னா, உள்ள இருந்து ஸ்பிரிட்ல இருந்து காட் என்ன பண்றாரு, மனுஷனை வெளியில செப்பரேட் பண்ணி கொண்டு வர்றாரு. அதனாலதான் இந்த பூமியை வந்து எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு மண்ணை உருவாக்கிட்டு உள்ள இருந்து தானே அவனை வெளியில கொண்டு வந்தாரு. அதனால உள்ள இருந்து வெளியில வந்தாதான் அவன் உயிர் பெறுவான்னு சொல்லிட்டு அவருக்குள்ள இருக்கிற ஜீவ சுவாசத்தை அவனுக்குள்ள ஊதுறாரு. அதுக்கப்புறம் அவனுக்குள்ள உயிர் வருது. அப்ப அவன் உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கடவுளுக்குள்ள இருந்து அவன் வெளியில வந்ததுனாலதான் அவன் உயிரோட இருந்தாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்போ கடவுள் மனுஷனை கொண்டு வரதுக்கு முன்னாடி மனுஷன் கடவுளுக்குள்ள இருந்தான். ஏற்ற சமயம் வந்த உடனே ஏன் அந்த ஃபர்ஸ்ட் டேவே அவனை வெளில கொண்டு வந்திருக்கலாம்ல? இல்லையே, கொண்டு வரல. ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள், ஆறாவது நாள், ஆறாவது நாள்ல தான் வெளியில கொண்டு வர்றாரு. எல்லாத்தையும் உருவாக்கிட்டு இந்தப்பா அப்படின்னு சொல்லி வெளியில கொண்டு வர்றாரு. அப்ப கடவுளுக்குள்ளிருந்து மனுஷன் என்ன பண்றான்? பிரிக்கப்படுகிறான். அப்ப கடவுளும் மனுஷனும் எப்படி இருந்தாங்கன்னா ஒன்றிணைந்திருந்தார்கள், ஒரே சரீரமா இருந்தாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரே சரீரமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் மனுஷனை வெளியில கொண்டு வந்துட்டாரா? இப்போ ஏவாள் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மனுஷனுக்கு உள்ள இருக்கிறாங்க. இப்ப காட் என்ன பண்றாரு அப்படின்னா, மனுஷனுக்குள்ள உடனே இவனை உருவாக்குன உடனே மனுஷைய உருவாக்கல. நல்லா புரிஞ்சுக்குங்க. அவனை ஏதேன் தோட்டத்துல கொண்டு வந்து வைக்கிறாரு. எல்லாத்தையும் பாருப்பா, எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளுப்பா, எல்லாமே வந்து தோட்டத்தை பாருப்பா, எல்லாமே சொல்றாரு, எல்லா இடத்துக்கும் கூட்டு போறாரு, எல்லாத்தையும் காண்பிக்கிறாரு. அப்புறம் மிருகங்களை கூட்டு வந்து பேர் வைப்பான்றாரு, எல்லாமே பண்றான். ஐயோ எல்லாம் ஜோடி ஜோடியா இருக்குது, எனக்கு ஜோடி இல்லையேன்னு ஃபீல் பண்ணதுக்கு அப்புறம் okay, this is the right time, கரெக்டான அந்த சமயம், அந்த மனுஷனுக்குள்ள எனக்கு வேணும் அப்படின்ற அந்த டிசையர் உருவானதற்கு அப்புறம் தான் என்ன பண்றாரு அப்படின்னா, அவனுக்குள்ள, அதாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, எல்லாமே மனுஷனுக்கு உள்ள தேவன் வச்சிருக்கிறாரு. அந்த தேவனை, அந்த மனுஷனை தேவன் தனக்குள்ள வச்சிருந்தாரு. ஏற்ற காலத்துல எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு அதுக்கப்புறம் மனுஷனை அவருடைய டிசையரின் படி, அவருடைய டைமிங் பிரகாரமா அவனுக்குள்ள இருந்து அவர் என்ன பண்றாரு, அவனை வெளியில கொண்டு வந்தாரு. இப்போ அந்த மனுஷனுக்கு ஒரு டிசையர் ஸ்டார்ட் ஆகுது, எனக்கு ஒரு துணை இல்லையே அப்படின்ற மாதிரி. அப்ப என்ன பண்றாருன்னா, அவனுக்குள்ள இருந்து மனுஷிய வெளியில கொண்டு வந்தாரு. ஆனா இவங்க எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு மனம், அதை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஒரு மனம் அப்படின்றது it's not about the fleshly thing, மாம்சத்துல பிரிஞ்சிருக்கிற அனுபவம் கிடையாது. அது ஆவியிலே ஒன்றாக இணைந்திருக்கிற ஒரு அனுபவம் தாங்க ஒரு மனம்.
1000 பேர் இருந்தாலும் ஒரு மனம் அப்படின்றது உண்டாயிருச்சு அப்படின்னா அவங்க ஒரு சபையாக, ஒரு சரீரமாக, ஒரு கிறிஸ்துவின் அங்கத்தினர்களாக அவர்கள் மாற்றப்படுகிறார்கள். ஒரு மனம் அப்படின்றது புரியுதுங்களா? 1000 பேர் இல்ல, லட்சம் பேர் இல்ல, கோடி பேரு ஒரே சிந்தனையோட இப்ப இயேசு அப்படின்ற நாமத்தினால கூட்டினாங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் ஒருமனப்பட்டார்கள் அப்படின்றது அர்த்தம். It's not about the fleshly thing, it's all about the spiritual one. அந்த ஒரு மனம் அப்படின்றது ஆவிக்குரிய ஒண்ணு. அதனால நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த அந்த ஒரு மனம், அந்த ஒரு மனம் அப்படின்றது வந்து காட் வந்து அந்த மனுஷனுக்குள்ள ஆல்ரெடி இதை நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னா காடுக்குள்ள பார்க்கலாம், ஆதாம் ஏவாளுக்குள்ள பார்க்கலாம். ஆனா டைம் வரும்பொழுது செப்பரேட் பண்ணாலும் காடும் மனுஷனும் ஒண்ணுதான். ஆதாமுக்குள்ளிருந்து ஏவாளை கொண்டு வந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒரு சரீரம் தான். அதனால்தான் அங்கேயே சொல்லிட்டாரு, அவர்கள் இருவரும் ஆமா ஒன்னா இருப்பாங்க, தகப்பன் தாயை விட்டு ஒன்னா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு காடு ஜெனசிஸ்லயே மனுஷனை உண்டாக்கும் போது ரொம்ப அழகான இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரு. நல்லா நல்லா கவனிங்க. இந்த வசனத்தை வாசிக்கிறேன், அப்பதான் நமக்கு புரியும். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் அப்படின்னு சொல்லி அங்க சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அங்க சொல்றாரு வச்சுக்கோங்க. ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு தாய் தகப்பன் யாருமே கிடையாது. ஆனா அந்த இடத்துல தாய் தகப்பன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காடு தான். அப்ப ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் காடு தான் தாயும் தகப்பனுமா இருக்கிறாங்க. ஆனா காட் என்ன பண்றாருன்னா, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் என்ன பண்றாரு, இசைந்து இருக்கும்படி அவங்கள தனியா வெளியில கொண்டு வராரு. அவங்கள சொல்றாரு, இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாம்சமா இருப்பார்கள் அப்படின்றாரு. சரீர பிரகாரம் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு, ஆவிக்குரிய பிரகாரம் நீங்களும் நானும் ஒண்ணு. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சரீர பிரகாரம் தான் கணவனும் மனைவியும் ஒண்ணு, ஆவிக்குரிய பிரகாரம் மனுஷனும் கடவுளும் ஒண்ணு. அப்படி இணைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த உறவு அப்படிப்பட்ட ஒரு உறவா இருந்துச்சுங்க. கடவுளுக்கும் மனுஷனுக்கும் இடையே இருந்த அந்த உறவை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதுங்களா? அப்பதான் நம்ம எங்க இருந்தோம், எங்கிருந்து வந்தோம், எப்படி உருவாக்கப்பட்டோம், நம்ம யாரு, இந்த வெளிச்சம்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம இந்த உலகத்துக்கு நபர்களை பத்தி, உலக காரியங்களை பத்தி யோசிக்க மாட்டோம். நம்மளுடைய பேர்ன், அதாவது born, we are born from God. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க நினைக்கலாம் ராமசாமிக்கு இல்ல குப்புசாமிக்கு நான் வந்து பிறந்திருக்கிறேன், புரியுதுங்களா?
அண்ணாளுக்கும் சாமுவேலுக்கு இது இவங்களுக்கு நான் பிறந்திருக்கிறேன் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். கிடையாது. We are born from God. In the realm of the spiritல அது நடந்திருக்கு ஆதியிலேயே. புரியுதுங்களா? It's not about the Adam and Eve, it's all about you and I. நீங்களும் நானும், அது நம்மளை பத்தி தான் சொல்லப்படுகிறது. ஸோ இதை நீங்க ஃபர்ஸ்ட் இதை நீங்க புரிஞ்சுக்குங்க. இந்த ஒரு மனசு ஒரு மனம் அப்படின்றதுல நம்ம இந்த ஒரு மனம் ஃபர்ஸ்ட் இங்க இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு நமக்குள்ள. புரியுதுங்களா? நமக்கு நேரம் முடிஞ்சுச்சு, நான் முடிக்க விரும்புகிறேன். நாளைக்கு இதை கண்டினியூ பண்ணுவோம். புரியுதுங்களா? The power of oneness, the power of oneness வந்து மனுஷன் புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா பிசாசு உங்க முன்னாடி நிக்க முடியாது, மனுஷனும் உங்க முன்னாடி நிக்க முடியாது. புரியுதுங்களா? அது நமக்கு தெரியாததுனால்தான் பிசாசை பார்த்து பயந்து ஓடுறோம், மனுஷனை பார்த்து நம்ம நடுங்குறோம். புரியுதுங்களா? சோ இந்த இரவு நேரத்துல தொடர்ந்து இந்த சத்தியங்களை நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நமக்கு இந்த வெளிப்பாடுகளை தந்து வழி நடத்துவாராக. Okay, God bless you all. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம்.